வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே மகரம் ராசிக்காரர்களின் சிந்தனை உலகம் மிகவும் ஆழமானது. அவர்கள் பேசுவதற்கு முன் பலமுறை யோசிப்பார்கள். ஆனால் யோசித்த பிறகு எடுத்த முடிவு தவறாக இருப்பது அரிது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள் அடக்கிக் கொள்ளும் பழக்கம் இவர்களுக்கு உண்டு. அதனால் சிலர் இவர்களை கடின மனம் கொண்டவர்கள் என்று தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் உண்மையில் தங்கள் பலவீனங்களை வெளியில் காட்டாமல் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளும் நுட்பமே அது. இந்த அமைதியான குணமே காலப்போக்கில் அவர்களை மற்றவர்களை விட ஒரு படி உயரத்தில் நிறுத்துகிறது. வேலை மற்றும் தொழிலில் மகரம் ராசிக்காரர்கள் பிறவிலேயே தலைவர்கள். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆட்சி செய்யும் தன்மை இவர்களுக்கு உண்டு. கட்டளையிடுவதை காட்டிலும் ஒழுக்கம் மற்றும் எடுத்துக்காட்டு மூலமாக மற்றவர்களை வழிநடத்துவார்கள். அலுவலகத்தில் இவர்களின் பெயர் நம்பிக்கையின் அடையாளமாக மாறும். இந்த வேலையை மகரம் ராசிக்காரர்களிடம் கொடுத்தால் சரியாக முடியும் என்ற பெயரை சம்பாதிப்பதே இவர்களின் பெரும் வெற்றி. உயர்ந்த பதவிகள், அதிகாரம், நீண்ட கால நிலைத்தன்மை ஆகியவை இவர்களை தேடி வருவது இதனால்தான். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நேரம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இளம் வயதில் சிரமங்கள் அதிகமாக இருந்தாலும் வயது அதிகரிக்க அதிகரிக்க அதிர்ஷ்டமும் வசதிகளும் கூடிக்கொண்டே போகும். மற்றவர்கள் இளமையில் சுகம் அனுபவிக்கும் போது மகரம் ராசிக்காரர்கள் எதிர்காலத்திற்காக உழைப்பார்கள். அதனால் நடுத்தர வயதில் அவர்கள் வாழ்க்கை ஒரு ராஜபாதையாக மாறும். தாமதமாக கிடைக்கும் வெற்றியே நீடித்த வெற்றியாக இருக்கும் என்பதை இவர்களின் வாழ்க்கை நிரூபிக்கும். ஆன்மீகமும் தத்துவ சிந்தனையும் மகரம் ராசிக்காரர்களை மெதுவாக ஈர்க்கும். வாழ்க்கையின் அர்த்தம், கடமை, கர்மா போன்ற விஷயங்களில் ஆழமாக சிந்திப்பார்கள். வெற்றி வந்த பிறகும் அகந்தை கொள்ளாமல் தாழ்மையுடன் நடந்து கொள்வார்கள். காரணம், உயரம் எவ்வளவு முக்கியமோ நிலம் அவ்வளவு உறுதியானதோ என்பதையும் அவர்கள் அறிவார்கள். இந்த சமநிலைதான் அவர்களை உள்ளார்ந்த அமைதியுடன் வாழ வைக்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வீடு, நிலம், வாகனம் போன்ற நிலையான சொத்துக்களை கட்டாயம் சேர்ப்பார்கள். இன்று இல்லை என்றாலும் நாளை உறுதியாக இருக்கும். அவர்கள் கட்டும் வீடு வெறும் கட்டிடம் அல்ல, தலைமுறைகள் வாழும் அடையாளம். அவர்கள் வாங்கும் வாகனம் வெறும் வசதி அல்ல, உழைப்பின் வெற்றி குறியீடு. இப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் ஒரே நாளில் வராது. ஆனால் வந்தால் உறுதியோடு நிலைத்திருக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் என்றாலே பொறுமை, தன்னடக்கம், உறுதியான மனவலிமை ஆகியவற்றின் மொத்த உருவம் என சொல்லலாம். வாழ்க்கையை அவர்கள் கனவாக அல்ல, கடமையாகவும் பொறுப்பாகவும் பார்க்கிறார்கள். ஒவ்வொரு அடிகளையும் கணக்கிட்டு வைப்பவர்கள். ஒவ்வொரு முடிவும் அனுபவத்தின் அடிப்படையில் உருவாகும். சிரமம் வந்தாலும் அதை சுமையாக அல்ல, சோதனையாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து தங்களை மேலும் பலப்படுத்திக் கொள்கிறார்கள். வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே எரியும் லட்சிய தீயே அவர்களை முன்னே தள்ளி செல்கிறது. நேரம் எடுத்துக்கொண்டாலும் அடைய வேண்டிய உச்சியை தவறாமல் அடைவதே மகரத்தின் இயல்பு. பணம், பதவி, நிலையான வாழ்க்கை ஆகியவை மகரம் ராசிக்காரர்களுக்கு வெறும் ஆசையல்ல, அது வாழ்க்கையின் அடிப்படை கட்டமைப்பு. இன்று சின்னதாக தோன்றும் சேமிப்பே நாளை பெரும் சொத்தாக மாறும் என்பதை அவர்கள் நன்றாக அறிவார்கள். அதனால் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து நீண்ட கால திட்டமிடலோடு நகர்வார்கள். தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறி ஒரு கட்டத்தில் அனைவரும் வியக்கும் நிலையை அடைவார்கள். ஒரு நாள் பெரியவராக வேண்டும் என்ற கனவு அல்ல, நாள்தோறும் முன்னேற வேண்டும் என்ற தத்துவமே அவர்களின் வெற்றியின் ரகசியம்.
உறவுகளில் மகரம் ராசிக்காரர்கள் மிகுந்த ஆழம் கொண்டவர்கள். வெளிப்படையாக அதிகம் பேசாமல் செயல்களால் தங்கள் அன்பையும் பொறுப்பையும் காட்டுவார்கள். குடும்பம் என்றால் அவர்களுக்கு ஒரு கோட்டை. அதை பாதுகாப்பது தங்கள் கடமை என்று நினைப்பார்கள். நண்பர்களிடம் நம்பகத்தன்மை, உறவினர்களிடம் பொறுப்பு, வாழ்க்கை துணையிடம் உறுதி, இவை அனைத்தும் ஒன்றாக கலந்த மனிதர்களை மகரம் ராசிக்காரர்கள். ஒருமுறை நம்பிக்கை வைத்தால் உயிர் போகும் வரை அதை காக்கும் குணம் இவர்களுக்கே உரியது. தோல்வி மகரம் ராசிக்காரர்களை உடைப்பதில்லை, அது அவர்களை வடிவமைக்கிறது. விழுந்த இடத்தில் அது உட்காராமல் அதே இடத்தில் புதிய அடித்தளத்தை அமைப்பார்கள். மற்றவர்கள் கைவிடும் பாதைகளில் கூட மகரம் ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வார்கள். என்னால் முடியும் என்ற நம்பிக்கை அவர்களின் நரம்புகளில் ஓடும் இரத்தம் போல இயங்குகிறது. வாழ்க்கை எத்தனை தடைகள் போட்டாலும் இறுதியில் வெற்றியின் சிகரத்தில் நின்று பின்னால் திரும்பி பார்ப்பது அமைதியான புன்னகையுடன் செல்வார்கள். பொறுமைதான் என் பலம். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கைக்கு பிறந்தவர்கள் என்றே கூட சொல்லலாம். ஆரம்பம் சாதாரணமாக இருந்தாலும் முடிவு அசாதாரணமாக இருக்கும். வீடு, நிலம், வாகனம், பதவி, சமூக மரியாதை அனைத்தையும் காலப்போக்கில் தங்கள் உழைப்பால் சேர்த்து கொள்வார்கள். அதிர்ஷ்டம் கூட இவர்களை தேடி வரும். ஆனால் அதையும் உழைப்பால் நிலைநிறுத்துவதே மகரத்தின் தனி சிறப்பு. அமைதியாக வாழ்ந்து ஆழமாக சிந்தித்து உயரமாக உயர்வதே மகரம் ராசியின் உண்மையான அடையாளம். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு நீண்ட பயணமாக பார்க்கிறார்கள். குறுகிய கால வெற்றி அவர்களை அதிகம் கவராது. நிரந்தரமான மதிப்பும் மரியாதையும் தான் இவர்களின் குறிக்கோள். அதனால் அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியும் வேரோடு நின்று வளர வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருக்கும். இன்று விதைக்கும் சிறிய விதை நாளை பெரிய மரமாக வளரும் என்ற நம்பிக்கை இவர்களின் செயல்களில் தெளிவாக பளிச்சிடும். இந்த நீண்ட கால பார்வைதான் அவர்களை காலத்தால் தோற்கடிக்க முடியாதவர்களாக மாற்றுகிறது. மகரம் ராசிக்காரர்களின் தனித்துவமான குணம் தனிமையிலும் பலமாக நிற்கும் திறன். கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக யோசிப்பார்கள், தனியாக இருந்தாலும் தளர்வடைய மாட்டார்கள். பிறரின் ஆதரவு கிடைக்காத தருணங்களிலும் தங்கள் உள்ளார்ந்த ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் இழக்காமல் முன்னேறுவார்கள். இதனால் வாழ்க்கையில் தனியாக போராடி வெற்றி பெறும் வீரர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். இந்த தன்னம்பிக்கையே அவர்களை யாரையும் சாராமல் உயரத்தில் நிறுத்துகிறது. மகரம் ராசிக்காரர்கள் சோதனைகளை வெறும் துன்பமாக பார்க்க மாட்டார்கள், அவற்றை பயிற்சியாக பார்ப்பார்கள். ஒவ்வொரு தோல்வியும் அவர்களுக்கு ஒரு பாடம், ஒவ்வொரு தகுதியும் ஒவ்வொரு புதிய பாதை. பலர் மனம் உடையும் இடங்களில் மகரம் ராசிக்காரர்கள் மனதை மேலும் உறுதி செய்து கொள்வார்கள். இந்த மன வலிமைதான் அவர்களை சாதாரண மனிதர்களிலிருந்து அசாதாரண சாதனையாளர்களாக மாற்றுகிறது. புகழ் வந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் தங்களை மறக்க மாட்டார்கள். இன்று உயரத்தில் இருந்தாலும் நாளை கீழே இறங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட அதை சமாளிக்க தெரிந்தவர்கள். காரணம், அவர்களின் அடித்தளம் உண்மையான உழைப்பில் கட்டப்பட்டுள்ளது. அதனால் வீழ்ச்சி வந்தாலும் உடைய மாட்டார்கள், மீண்டும் எழுந்து அதே உயரத்தை அடைவார்கள். இந்த மீளெழும் சக்தியே மகரத்தின் ரகசிய பலம்.
இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் மௌன வெற்றியாளர்கள். அதிகமாக பேசாமல், பெருமையாக காட்டாமல் தங்கள் சாதனைகளை நேரமே பேச வைப்பார்கள். அவர்கள் வாழும் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடம். பொறுமை இருந்தால், ஒழுக்கம் இருந்தால், உழைப்பு இருந்தால் காலம் கண்டிப்பாக கனி கொடுக்கும் என்பதற்கான உயிர்ப்பிப்பான சாட்சி. அதே போல மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒழுக்கம் என்பது ஒரு கட்டுப்பாடு அல்ல, அது அவர்களின் இயல்பு. நேரத்தை மதிப்பது, சொன்ன வார்த்தைகளை காப்பது, எடுத்த பொறுப்பை நிறைவேற்றுவது, இவையெல்லாம் இவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்புகள். மற்றவர்கள் சோர்ந்து நிற்கும் தருணங்களில் கூட மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் நாள்தோறும் செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வார்கள். இந்த தொடர்ச்சியான ஒழுக்கமே மெதுவாகவும் அமைதியாகவும் அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை சம்பாதிப்பதில் மட்டுமல்ல, அதை பாதுகாப்பதிலும் வல்லவர்கள். சுய கட்டுப்பாட்டுடன் செலவழித்து தேவையான இடத்தில் மட்டுமே முதலீடு செய்வார்கள். இதனால் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அவர்கள் பணத்தின் அடிமையல்ல, பணமே அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும். பொருளாதார சுதந்திரம் என்ற கனவு இவர்களுக்கு ஒரு நாளில் கிடைக்காது. ஆனால் கிடைத்தால் அது உறுதியான, அசைக்க முடியாத நிலையாகவே இருக்கும். காதலும் உறவுகளும் மகரம் ராசிக்காரர்களுக்கு விளையாட்டு அல்ல, அது வாழ்நாள் ஒப்பந்தம். உணர்ச்சிகளை வெளிப்படுத்த நேரம் எடுத்துக்கொண்டாலும் ஒரு முறை மனம் இணைந்தால் முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். தற்காலிக ஈர்ப்புகளை தவிர்த்து நிலையான உறவையே தேடுவார்கள். அதனால் இவர்களின் காதல் வாழ்க்கை மெதுவாக தொடங்கினாலும் ஆழமாகவும் உறுதியாகவும் மலரும். மகரம் ராசிக்காரர்களின் கோபம் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அது வந்தால் அதற்கு காரணம் நீண்ட நாட்களாக சேர்க்கப்பட்ட மனவேதனை. அவர்கள் உடனடியாக சத்தம் போட மாட்டார்கள், மௌனமாக பின்னால் விலகி நிற்பார்கள். இந்த அமைதியே பல நேரங்களில் மற்றவர்களுக்கு பாடமாக மாறும். காரணம், மகரம் ராசிக்காரர்கள் தேவையற்ற சண்டைகளை விட தங்கள் மரியாதைகளையும் எல்லைகளையும் காக்க அதிக முக்கியத்துவம் தருவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் வயது கூட கூட வாழ்க்கையின் சுவைகளையும் ஆழத்தையும் உணரத் தொடங்குவார்கள். இளம் வயதில் கடமை முன்னிலை வகித்தால் முதிர்ந்த வயதில் ஞானமும் அமைதியும் முன்னிலை பெறும். அவர்கள் திரும்பி பார்க்கும் போது கஷ்டப்பட்டது வீண் போகவில்லை என்ற திருப்தி மனதில் நிறையும். இதுவே மகரம் ராசிக்காரர்களின் முழுமையான வெற்றி. வெளிப்புற சாதனைகளோடு உள்ளார்ந்த அமைதியும் அடைவது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மௌனம் ஒரு பெரிய ஆயுதம். பேசாமல் பொறுமையாக கவனிப்பது, சரியான தருணம் வந்தால் மட்டும் தங்கள் முடிவுகளை வெளிப்படுத்துவார்கள். மற்றவர்கள் அவசரத்தில் தவறுகள் செய்யும் நேரத்தில் மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக இருந்து சரியான பாதையை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த மௌனமே அவர்களை வெற்றிக்கான உயர்ந்த படிக்கட்டில் மெதுவாக ஆனால் உறுதியாக ஏற்றுகிறது. சமூக மரியாதை மகரம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமானது. பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பெயரும் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்க்கை வாழ்வதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் தங்கள் கௌரவத்தை இழக்காத வகையில் நடந்து கொள்வார்கள். ஒருமுறை கிடைத்த நல்ல பெயர் அவர்களுக்கு ஆயுள் முழுவதும் பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷமாகவே இருக்கும்.
மகரம் ராசிக்காரர்கள் கடின உழைப்பின் சின்னம். மற்றவர்கள் ஓய்வெடுக்கும் நேரங்களில் கூட எதிர்காலத்தை பற்றி யோசித்து திட்டமிடுவார்கள். இந்த கூடுதல் முயற்சியே பின்னாளில் பெரும் பலனாக மாறும். அவர்கள் பெற்ற வெற்றி திடீர் அதிர்ஷ்டமல்ல, காலம் சோதித்து தந்த பரிசு. அதனால்தான் இந்த வெற்றி நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் ஆலோசனைகள் தங்கம் போல மதிப்புடையவை. அவர்கள் அனுபவத்திலிருந்து பேசுவதால் சொன்ன வார்த்தைகள் நேரடியாக வாழ்க்கைக்கு பயன்படும். நண்பர்கள், குடும்பத்தினர், சக ஊழியர்கள் அனைவரும் ஒரு கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களின் அறிவுரையை தேடி வருவார்கள். பேசுவதில் சிக்கனம் இருந்தாலும் பேசும் போது உள்ளடக்கம் மிக அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு வழிகாட்டி போல மாறுவார்கள். தங்கள் அனுபவங்களால் மற்றவர்களுக்கு பாதை காட்டுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல ஒவ்வொரு அத்தியாயமும் உழைப்பு, பொறுமை, ஒழுக்கம் ஆகியவற்றால் எழுதப்பட்டிருக்கும். இதுவே மகரம் ராசியின் பெருமை. தங்கள் வாழ்வால் பிறருக்கு ஊக்கமாக இருப்பது. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சுயமரியாதையை உயிராக காப்பவர்கள். யாரிடமும் தேவையற்ற பணிவு காட்ட மாட்டார்கள். அதே நேரத்தில் அகந்தையுடனும் நடந்து கொள்ள மாட்டார்கள். தங்கள் எல்லையை தெளிவாக அறிந்து அந்த எல்லையை யாரும் மீற அனுமதிக்காத தன்மை இவர்களுக்கு உண்டு. இந்த சுயமரியாதை தான் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர்களை தாழ்வாக உணராமல் உயர்ந்து நிற்கச் செய்கிறது. மகரம் ராசிக்காரர்களுக்கு நேரமே மிகப்பெரிய ஆசான். அவசரம், பதட்டம், உணர்ச்சி வேகம் ஆகியவை இவர்களின் வழியில் அதிகம் வராது. இன்று முடியவில்லை என்றால் நாளை முடியும் என்ற பொறுமையான நம்பிக்கையோடு செயல்படுவார்கள். இந்த நேரத்தை மதிக்கும் குணமே காலப்போக்கில் பெரிய வாய்ப்புகளை தானாகவே அவர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். துன்பங்கள் மகரம் ராசிக்காரர்களை உடைக்காது, அவை அவர்களை உறுதியாக வடிவமைக்கும். வாழ்க்கையின் கடின தருணங்களில் அவர்கள் தங்கள் உண்மையான பலத்தை உணர்வார்கள். மற்றவர்கள் உதவி தேடும் நேரத்தில் மகரம் ராசிக்காரர்கள் தங்களை தாங்களே தூக்கி நிறுத்திக் கொள்வார்கள். இந்த தனித்தன்மையே வாழ்க்கையின் கடைசி வரை அவர்களை தன்னம்பிக்கையுடன் முன்னேற வைக்கும். மகரம் ராசிக்காரர்கள் எடுத்த முடிவுகளில் பின்னோக்கி பார்க்க மாட்டார்கள். ஒரு முறை தீர்மானம் எடுத்தால் அதற்கான விலையை கொடுக்க தயங்க மாட்டார்கள். தவறு நடந்தாலும் அதை பொறுப்புடன் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவார்கள். இந்த பொறுப்பு உணர்வே அவர்களை மற்றவர்களை விட ஒரு படி முன்னணியில் நிலைநிறுத்துகிறது. மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் அடையும் வெற்றி பெரும் பொருளாதார வெற்றி அல்ல. அது மரியாதை, அமைதி, திருப்தி ஆகிய மூன்றும் ஒன்றாக சேர்ந்த முழுமையான வெற்றி. அவர்கள் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்வார்கள். மெதுவாக சென்றாலும் சரியான பாதையில் சென்றால் உச்சியை அடையாமல் யாரும் நிற்க மாட்டார்கள் என்பதற்கு அடையாளமே இதுதான். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் ஒரு உள்கணக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். எது எப்போது தேவையோ, எது பின்னாளில் பயன் தருமோ என்பதை அவர்கள் நுட்பமாக பிடித்து வைத்திருப்பார்கள். இதனால் தற்கால சந்தோஷங்களை தியாகம் செய்து நிரந்தர நிம்மதியை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த தியாக உணர்வே காலப்போக்கில் அவர்களை மற்றவர்களை விட நிலையான உயரத்தில் அமரச் செய்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் புகழை தேடி செல்வதில்லை, புகழே இவர்களை தேடி வரும். காரணம், அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் நேர்மை கலந்திருக்கும். வெளியில் காட்டிக்கொள்ளாமல் உள்ளுக்குள் உறுதியோடு உழைப்பார்கள். ஒரு நாள் அவர்கள் செய்த உழைப்பின் விளைவு பேசத் தொடங்கும் போது அதை கண்டவர்கள் இது இயல்பான வெற்றிதான் என்று ஏற்றுக்கொள்வார்கள்.
துன்ப நேரங்களில் மகரம் ராசிக்காரர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். தங்கள் வலியை மற்றவரிடம் காட்டாமல் அமைதியாக சுமந்து கொள்வார்கள். ஆனால் அந்த அமைதி பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது தாங்கும் சக்தியின் அடையாளம். இந்த உள் வலிமைதான் வாழ்க்கை எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அவர்களை முறியாமல் காக்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எடுத்த ஒவ்வொரு படியும் ஒரு பாடமாக மாறும். வெற்றியிலிருந்து அகந்தை கொள்ளாமல், தோல்வியிலிருந்து மனம் உடையாமல் இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த சமநிலையான மனநிலையே அவர்களை ஞானம் நிறைந்த மனிதர்களாக மாற்றுகிறது. அதனால் வயது கூட கூட அவர்கள் வார்த்தைகளுக்கு எடை கூடிக்கொண்டே போகும். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் காலத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். இன்று இல்லை என்றாலும் நாளை கண்டிப்பாக வரும் என்ற உறுதியோடு வாழ்வார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட நதி போல மெதுவாக ஓடினாலும் தன் இலக்கான கடலை அடையாமல் நின்று விடாது. இதுவே மகரம் ராசியின் ஆழமான ரகசியம். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு அடிப்படை இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். வெறும் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்க மாட்டார்கள். அதிர்ஷ்டம் வருவதற்கான பாதையை தாங்களே உருவாக்குவார்கள். திட்டமிடல், பொறுமை, தொடர்ச்சியான உழைப்பு இந்த மூன்றும் சேர்ந்தால் எதையும் அடையலாம் என்ற நம்பிக்கையே இவர்களின் செயல்களில் பிரதிபலிக்கும். மகரம் ராசிக்காரர்கள் நம்பிக்கையை மிகவும் மதிப்பார்கள். ஒருவரிடம் நம்பிக்கை வைத்தால் அவர்களுக்காக எந்த அளவுக்கும் செல்ல தயாராக இருப்பார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்தால் மீண்டும் பழையபடி இருப்பது கடினம். அதனால் யாரை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை தூரத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவாக முடிவு செய்து வைத்திருப்பார்கள். இந்த தெளிவு வாழ்க்கையில் தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க உதவுகிறது. மகரம் ராசிக்காரர்கள் சின்ன சின்ன விஷயங்களிலும் தரத்தை பார்க்கும் குணம் கொண்டவர்கள். வேலை, உறவு, வாழ்க்கை முறை எதுவாக இருந்தாலும் அரைகுறை அவர்களுக்கு பிடிக்காது. சிறிது மெதுவாக சென்றாலும் சிறப்பாக செய்வதே அவர்களின் கொள்கை. இந்த உயர்ந்த தர நிலைகளே அவர்களை சாதாரண கூட்டத்திலிருந்து தனியாக பிரித்து காட்டுகிறது. வாழ்க்கையின் சில கட்டங்களில் மகரம் ராசிக்காரர்கள் தனிமையை தேர்ந்தெடுப்பார்கள். அது தப்பித்தல் அல்ல, தங்களை மீண்டும் வடிவமைத்துக் கொள்ளும் நேரம். அந்த தனிமையில் அவர்கள் தங்கள் இலக்குகளை சீரமைத்து எதிர்கால பாதைகளை தெளிவாக காண்பார்கள். இந்த உள் பயணமே வெளிப்புற வெற்றிக்கு அடித்தளமாக மாறுகிறது. மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு மௌன பாடம். அதிக சத்தமில்லாமல், அதிக விளம்பரம் இல்லாமல் உழைப்பின் மூலம் உயரத்தை அடையலாம் என்பதை அவர்கள் நிரூபிக்கிறார்கள். அவர்களை பார்த்து பலர் ஊக்கமடைவார்கள். ஆனால் அந்த உயரத்தை அடைய தேவையான பொறுமை எல்லோரிடமும் இருக்காது. இதுவே மகரம் ராசிக்காரர்களின் பெருமை. மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் இலவசமாக பெற விரும்பாதவர்கள். கிடைக்கும் ஒவ்வொரு விஷயம் தங்கள் உழைப்பின் மூலம் வந்திருக்க வேண்டும் என்பதே அவர்களின் உள் நம்பிக்கை. அதனால் சுலப வழிகளை தவிர்த்து கடின பாதைகளை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த பாதை சிரமமானதாக இருந்தாலும் முடிவில் கிடைக்கும் திருப்தி அளவிட முடியாததாக இருக்கும். இந்த மனநிலையே அவர்களை உள்ளுக்குள் மிகப்பெரிய மனிதர்களாக உருவாக்குகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களின் நினைவாற்றல் மிக கூர்மையானது. யார் எப்போது என்ன செய்தார்கள், யார் எந்த நேரத்தில் உதவினார்கள் என்பதையெல்லாம் மனதில் வைத்திருப்பார்கள். உதவி செய்தவர்களை வாழ்க்கை முழுவதும் மறக்க மாட்டார்கள். ஆனால் அவமதித்தவர்களை மனதில் வைத்துக்கொண்டு பழிவாங்கவும் மாட்டார்கள். நேரமே பதில் சொல்லும் என்று நம்பி தங்கள் பாதையில் தொடர்ந்து நடப்பார்கள். இந்த உயர்ந்த மனப்பான்மையே அவர்களை மதிக்கத்தக்கவர்களாக மாற்றுகிறது.
மகரம் ராசிக்காரர்கள் தங்களை வெளிப்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். சமூக வலைதளங்களில் அல்லது கூட்டங்களில் தங்கள் சாதனைகளை விளம்பரப்படுத்தாமல் அமைதியாக தங்கள் வேலையை செய்வார்கள். ஆனால் காலம் கடந்த பின் அவர்கள் செய்த செயல்களே பேசத் தொடங்கும். அப்போது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை காட்டிலும் செய்த ஒரு செயல் பல மடங்கு வலிமையாக இருக்கும். வாழ்க்கை மகரம் ராசிக்காரர்களுக்கு பலமுறை கடினமான தேர்வுகளை முன்வைக்கும். அந்த தருணங்களில் அவர்கள் உணர்ச்சியை அல்ல, பொறுப்பை முன்னிலைப்படுத்துவார்கள். சில நேரங்களில் இதனால் அவர்கள் கடின மனம் கொண்டவர்கள் போல தோன்றலாம். ஆனால் அந்த கடின முடிவுகளுக்கு பின்னால் நீண்ட கால நலனை கருதும் பரந்த மனசே இருக்கும். இதுதான் அவர்களின் வாழ்க்கையை சீராக வைத்திருக்கும் ரகசியம். மகரம் ராசிக்காரர்கள் வெற்றியை அடைந்த பிறகு தங்களை ஒரு மாணவனாகவே நினைப்பார்கள். இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்ற எண்ணமே அவர்களை முன்னே தள்ளும். இந்த கற்றுக்கொள்ளும் மனப்பான்மையே அவர்களை ஒரே இடத்தில் நிற்க விடாமல் தொடர்ந்து வளரச் செய்கிறது. அதனால் அவர்களின் வாழ்க்கை ஒரு முடிவில்லா முன்னேற்ற பயணமாக மாறுகிறது. மேலும் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உயரத்தை அடைந்தாலும் தங்கள் வேர்களை மறப்பதில்லை. ஆரம்பத்தில் சந்தித்த கஷ்டங்கள், அனுபவித்த குறைகள், கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் அவர்களின் நினைவில் பதிந்தே இருக்கும். அதனால்தான் அவர்கள் வெற்றிக்கு பிறகும் பணிவுடன் நடந்து கொள்வார்கள். நான் உயர்ந்தேன் என்ற பெருமை அல்ல, நான் கற்றேன் என்ற உணர்வே அவர்களின் முகத்தில் தெரியும். இந்த பணிவே அவர்களை இன்னும் உயரத்திற்கு அழைத்துச் செல்கிறது. மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு பயிற்சி மையம் போல இருக்கும். தவறு நடந்தால் அதையே மீண்டும் செய்யாமல் அதிலிருந்து பாடம் எடுப்பார்கள். மற்றவர்கள் குறை சொல்லும் இடத்தில் அவர்கள் சுய ஆய்வு செய்வார்கள். இந்த சுய ஆய்வு தன்மையே அவர்களை மெதுவாக ஆனால் உறுதியாக மேம்படுத்திக் கொண்டே போகச் செய்கிறது. இதனால்தான் மகரம் ராசிக்காரர்கள் காலத்தோடு மேலும் செழுமை அடைவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் சொல்வதை விட செய்வதில் அதிகம் நம்பிக்கை வைப்பவர்கள். வாக்குறுதிகளை மழை போல பொழிய மாட்டார்கள். ஆனால் கொடுத்த ஒரு வார்த்தையை உயிர் போல காப்பார்கள். அதனால் அவர்கள் பேசும் பொழுது குறைவாக இருந்தாலும் பேசும் வார்த்தைக்கு எடை அதிகமாக இருக்கும். இந்த நம்பகத்தன்மையே சமூகத்தில் அவர்களை ஒரு தூணாக மாற்றுகிறது. வாழ்க்கையின் சில கட்டங்களில் மகரம் ராசிக்காரர்கள் சோதிக்கப்படுவார்கள். எல்லாமே தடை போல் தோன்றும். முயற்சிகள் மெதுவாக நகரும். அந்த நேரங்களில் கூட அவர்கள் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். இது ஒரு கட்டம் என்று நினைத்து அமைதியாக தங்கள் பாதையில் நடப்பார்கள். இந்த நம்பிக்கையே சோதனையின் முடிவில் பெரும் வெற்றியாக மாறும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட மலை ஏற்றம் போல. ஆரம்பத்தில் சிரமம் அதிகம், மூச்சு திணறல் ஒன்று, வேகங்கள் குறையும். ஆனால் உச்சியை அடைந்த பிறகு அங்கிருந்து காணும் காட்சி மற்றவர்களுக்கு கிடைக்காதது. அந்த உயரத்தில் நின்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். பொறுமை, உழைப்பு, ஒழுக்கம் இருந்தால் எந்த உயரமும் எட்டாதது இல்லை என்று. இதுவே மகரம் ராசியின் உச்ச உண்மை. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் அவசரமாக முடிவு செய்ய மாட்டார்கள். ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக அறிந்து அதன் பலன் பாதகங்களை கணக்கிட்ட பிறகே முன்னேறுவார்கள். இதனால் சிலருக்கு அவர்கள் மெதுவாக நடப்பவர்கள் போல தோன்றலாம். ஆனால் அந்த மெதுவான நடைதான் அவர்களை தவறான பாதைகளில் சிக்காமல் காக்கும் கவசமாக மாறுகிறது. முடிவில் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் மிகச் சரியானது என்பதை காலமே நிரூபிக்கும். மகரம் ராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் ஒரு உயர்ந்த இலக்கு இருக்கும். அந்த இலக்கை அனைவரிடமும் சொல்லி விளம்பரம் செய்ய மாட்டார்கள். ஆனால் தினமும் அதை நினைத்து உழைப்பார்கள். சில நேரங்களில் சோர்வு வந்தாலும் அந்த இலக்கு நினைவு அவர்களை மீண்டும் எழுந்து நிற்கச் செய்யும்.
இந்த உள் உந்துதலை வெளியில் யாரும் காணாத இடத்தில் கூட அவர்களை தொடர்ந்து முன்னேற வைக்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் உறவுகளில் எல்லை வைத்துதான் நடப்பார்கள். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் சொல்லிவிடும் பழக்கம் அவர்களுக்கு இல்லை. இது தூரம் வைப்பதற்காக அல்ல, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. இந்த எல்லைகள் அவர்களுக்கு மன அமைதிகளையும் உறவுகளின் நிலைத்தன்மையும் தருகின்றன. அதனால் அவர்கள் வைத்த உறவுகள் குறைவாக இருந்தாலும் ஆழமாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பின் முழு பலனை அனுபவிப்பார்கள். அப்போது அவர்கள் அடையும் வசதிகளும் மரியாதையும் திடீரென வந்தது போல மற்றவர்களுக்கு தோன்றலாம். ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னால் பல ஆண்டுகள் காணாத உழைப்பு, பொறுமை, தியாகம் ஆகியவை மறைந்திருக்கும். இந்த தாமத வெற்றிதான் மகரம் ராசியின் அடையாளம். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் கடைசி வரை வளர்ச்சியை தொடரும் மனப்பான்மை கொண்டவர்கள். ஒரு நிலையை அடைந்தவுடன் நிற்காமல் அடுத்த நிலையை நோக்கி பார்ப்பார்கள். ஆனால் அந்த பார்வை பேராசையால் அல்ல, தங்களை மேலும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உள் விருப்பத்தால். இதுவே அவர்களின் வாழ்க்கையை எப்போதும் முன்னேறும் பாதையாக வைத்திருக்கிறது. மேலும் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சுய கட்டுப்பாட்டை மிக உயர்ந்த ஆயுதமாக கொண்டவர்கள். ஆசைகள் இருந்தாலும் அவற்றை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற அவசரம் அவர்களிடம் இருக்காது. சரியான நேரம், சரியான சூழ்நிலை, சரியான நிலை வந்த பிறகு செயல்பட வேண்டும் என்பதே அவர்களின் உள்ளுணர்வு. இந்த கட்டுப்பாடுதான் அவர்களை வாழ்க்கையில் பல தவறுகளிலிருந்து காப்பாற்றி நீண்ட கால வெற்றியை உறுதி செய்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் தனக்கு தெரிந்த விஷயத்தை பற்றி மட்டுமே உறுதியாக பேசுவார்கள். தெரியாததை பற்றி திமிராக கருத்து சொல்ல மாட்டார்கள். இந்த நேர்மை அவர்களின் அறிவின் அடையாளம். அதனால் அவர்கள் பேசும் போது கேட்டவர்கள் கவனமாக கேட்பார்கள். வார்த்தைகள் குறைவு, ஆனால் அதில் இருக்கும் பொருள் ஆழமானது. மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலரை நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருவரை நம்பிவிட்டால் அந்த நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருக்கும். அந்த நம்பிக்கையை அவர்கள் பணம், பதவி, சுகம் எதற்காகவும் விற்க மாட்டார்கள். இதனால் சில நேரங்களில் அவர்கள் ஏமாறினாலும் அந்த ஏமாற்றமே அவர்களை உடைக்காது, மேலும் புத்திசாலிகளாக மாற்றும். மகரம் ராசிக்காரர்கள் தோல்வியை ஒரு முடிவாக கருத மாட்டார்கள். அது ஒரு இடைநிலை கட்டம் என்றே நினைப்பார்கள். ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த ஒளி நிலைத்ததாகவும் வலிமையானதாகவும் மாறும். அந்த தீபம் அணையாது, தலைமுறைகள் கடந்து வழிகாட்டும். இதுவே மகரம் ராசியின் ஆழமான அடையாளம். சரி, இதே போல ஒவ்வொரு மாதமும் அடுத்தடுத்த மாதங்களின் ராசி பலன்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.